Dharmapuri மாவட்டம் பென்னாகரம் அருகே ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வினாடிக்கு 18,000 கனஅடியாக நீர்வரத்து குறைந்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மாதையன் வழங்க கேட்கலாம். மாதையன், ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து நேற்று 25,000 கனஅடியாக இருந்த நிலையில் தற்போது 18,000 கனஅடியாக குறைந்திருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன்ராஜ், தென்மேற்கு பருவமழை தீவிரமடைஞ்சனால கேரளா வயநாடு பகுதியில தொடர்ந்து கனமழை பெய்து வந்த நிலையில மழையின் தாக்கம் தற்போது குறைந்துள்ளது. கடந்த 2 மாதங்களாகவே காவேரி நீர்பிடிப்பு பகுதியில தொடர்ந்து கனமழை பெய்து வந்த நிலையில தற்போது நேற்று மழையின் தாக்கம் சற்று குறைந்துள்ளனால தமிழக எல்லையான பிலிகுண்டுக்கு நேற்று மாலை வினாடிக்கு 25,000 கனஅடியாக இருந்த நீர்வரத்து இன்று காலை படிப்படியாக குறைந்து 18,000 கனஅடியாக தண்ணீர் வரத்து குறைந்துள்ளது. தொடர்ந்து காவேரி நீர்பிடிப்பு பகுதியில கனமழை பெய்து வருவதால மேலும் நீர்வரத்து இன்று மாலைக்குள் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் மாவட்ட நிர்வாகம் பரிசல் இழுக்கவும் ஆற்றில் குளிக்கவும் இரண்டாவது நாளாக தொடர்ந்து தடை விதித்து வருகிறது. தமிழக பகுதியில தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால நீர்வரத்து படிப்படியாக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அஞ்செட்டி, கேரட்டி, நாட்ராப்பாளையம், கர்நாடகா பகுதியிலும் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால நீர்வரத்து படிப்படியாக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஒரு வார காலமாகவே காவேரி நீர்பிடிப்பு பகுதியில தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால ஒகேனக்கல் பகுதிக்கு மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பாறை திட்டுகளாக காட்சியளித்த நிலையில தற்போது மீண்டும் ஒகேனக்கல் பகுதியில ஆர்ப்பரித்தும் கொட்டும் தண்ணீரை தற்போது பார்க்க முடியும். இந்த தண்ணீரானது இன்று மாலைக்குள் மேட்டூர் சென்று அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மோகன்ராஜ்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி மாதையன்.